Hi friends, நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா தக்காளி சட்னி நல்லா டேஸ்டியாக எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ நம்ம வந்து ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். கொஞ்சமாக கடலைப்பருப்பு நல்லா கொஞ்சம் பொரிய விட்டுட்டு ஒரு அஞ்சு வரமிளகா அதையும் நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. கொஞ்சமாக இஞ்சி வெள்ளைப்பூடு. நான் வந்து ஒரு கால் கிலோ வெங்காயம் எடுத்திருக்கேன். கொஞ்சம் கலர் மாறிக்கிட்டுட்டு நம்ம அது வரைக்கும் நல்லா வதக்கிக்குவோம். நல்லா கொஞ்சம் வதங்கிட்டு நம்ம வந்து இப்போ கருவேப்பிலை போட்டுக்கலாம். போட்டு நல்லா வதக்கி விட்டுட்டு இந்த மாதிரி வந்தோடனே தக்காளி ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா வதங்கிட்டுப்போம். இப்போ வந்து தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. நல்லா சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ நல்லா வதங்கிட்டு நம்ம வந்து இப்போ வந்து இதை அரைச்சி எடுத்துக்கலாம். நம்ம வந்து தக்காளி சட்னி அரைச்சி எடுத்தாச்சு. ஒரு ஸ்பூன் எண்ணெய்,
ஒரு சின்ன தாளிப்பு போட்டு.
கொஞ்சமாக கடுகு, கொஞ்சமாக கருவேப்பிலை. இப்போ நம்ம நம்ம ஊற்றிக்கலாம். இப்போ அதில் வந்து தக்காளி சட்னி ரெடி ஆகிட்டு, இது வந்து இட்லி தோசைலாம் சாப்பிட்டா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். நம்ம வந்து அடுத்த வீடியோவில் சந்திப்போம். ரொம்ப நன்றி.